நாம் மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தின் திசைகாட்டியாக முத்தமிழறிஞர் கலைஞர் கால் நூற்றாண்டுக்கு முன்னர் நிகழ்த்திய சாதனைகள் இரண்டினை இம்மாமன்ற உறுப்பினர்கள் வாயிலாக தமிழ் முழு நல்லுலகத்திற்கு நினைவுபடுத்திட நான் விழைகிறேன். அகில உலகமே புத்தாயிரமாவது ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டங்களில் திளைத்திருந்த போது வான்புகழ் வள்ளுவருக்கு குமரிமுனையில் வானுயரச் சிலை எழுத்திட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அதே ஆண்டு சென்னையில் டைடல் தகவல் தொழில்நுட்ப பூங்காவினையும் திறந்து வைத்ததன் மூலம் தமிழருக்கு ஒரு மகத்தான செய்தியினை உணர்த்தி சென்றிருக்கிறார். ததும்பும் தமிழ் பெருமிதம் ஒருபுறம், உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம் மறுபுறம் என நமது எதிர்கால பயணம் அமைந்திட வேண்டும் என குறிப்பால் உணர்த்தி இன்று இம்மாமன்றத்தில் ஓவியமாய் உறைந்து நின்று நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகள். கடந்து வந்த நூற்றாண்டு பயணத்தின் காலடி தடங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் எதிர்வரும் 25 ஆண்டுகளுக்கான பாதையினை நாம் திட்டமிட வேண்டும். நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்களுக்கு அறிவியல் வழி நின்று தொழில்நுட்பத்தின் துணை கொண்டு பகுத்தறிந்து தீர்வுகள் காண வேண்டும். தமிழ்நாட்டில் அதிவேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் வளர்ச்சி முறைப்படுத்தப்பட வேண்டும். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண் பொருள்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் புதிய உயரங்களை அடைய முன்முயற்சிகள் தேவைப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் இளைஞர்களின் தனித்திறன் மேம்பாடு உரிய கவனம் பெற வேண்டும்.